வணக்கம் மக்களே, பஸ் பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தகவல் வெளியாகிருக்கிறது மக்களே. பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய பொதுமக்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். SCTC எனப்படும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் பேருந்துகளில் UPI பரிவர்த்தனை மூலியமாக டிக்கெட் வசதி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது மக்களே. அரசு போக்குவரத்து கழகங்களிலும் இந்த ஒரு முடிவு பயனாளர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கிறது. நாடு முழுவதும் தற்போது டிஜிட்டல் பரிவர்த்தனை அதிகரித்து விட்டது. பெட்டி கடை முதல் ஷாப்பிங் மால் வரை டிஜிட்டல் மூலியமாக பணம் செலுத்தும் வசதி இருக்கிறது. கையில் ரொக்கமாக பணம் வைத்திருக்க வேண்டிய தேவையில்லை. இந்த ஒரு நிலையில்தான் அரசு விரைவு பேருந்துகளிலும் UPI மூலியமாக பணம் செலுத்தும் டிக்கெட் பெறும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. டெபிட், கிரெடிட் கார்டு, UPI பரிவர்த்தனை வழியாக டிக்கெட் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான 328 ஏசி பேருந்துகள் உட்பட 1068 பேருந்துகளிலும் இந்த ஒரு வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கழகம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக மாநகர பேருந்துகளில் இந்த ஒரு திட்டம் அறிமுகப்படுத்த நிலையில் தற்போது விரைவு பேருந்துகளிலும் UPI மூலயமாக பணம் செலுத்தி டிக்கெட் பெறும் வசதி வந்துள்ளது மக்களே. தொலைதூரங்களுக்கு செல்லும் பேருந்துகளில் சில நேரங்களில் சில்லறை தட்டுப்பாடு காரணமாக நடத்துனர்களுக்கும் பயனாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுவதை பார்க்க முடிகிறது மக்களே. அடுத்த ஸ்டாப்பிங்கில் உங்களுக்கு நான் பணத்தை தந்துடுறேன் அப்படின்னு சொல்வதும் உண்டு. தற்போது UPI அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதனால் இது போன்ற சிரமங்கள் தவிர்க்க முடியும் என்பதனால் பயனாளர்கள் மத்தியில் இந்த ஒரு அறிவிப்பிற்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த ஒரு வசதியை பொறுத்தவரை நடத்துனர்களிடம் ஒரு QR code இருக்கும். அவர்கள் டிக்கெட் பிரிண்ட் செய்யும் இயந்திரம் பின்புறம் பொதுவாக இந்த கோடு வைக்கப்பட்டிருக்கும் மக்களே. டிக்கெட் நடத்துனரிடமிருந்து UPI மூலியமாக பணம் செலுத்தும் விவரத்தை கூறினால் அவர் QR உங்களிடம் காண்பிப்பார்கள் மக்களே. அதன் பின்னர் வழக்கமாக நாம் பணத்தை சென்ட் பண்ணுவது போலவாகவே சென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சமீப காலமாக சென்னை மாநகர பேருந்துகளில் டிக்கெட் கொடுக்கும் டிஜிட்டல் கருவி நடத்துனர்கள் வைத்திருப்பாங்க. மாநகர பேருந்துகளிலும் சோதனை முயற்சியாக அமலில் உள்ளது இந்த ஒரு வசதி மக்களே. தற்போது அரசு விரைவு பேருந்துகளிலும் வந்திருக்கிறது. டிஜிட்டல் பரிவர்த்தனை என்பது தவிர்க்க முடியாததாக ஆகிவிட்டது மக்களே. அதனால் கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி வச்சிட்டு இருக்கிறது நல்லது என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அரசு பேருந்துகளில் UPI மூலியமாக பணம் செலுத்தும் வசதி வந்திருப்பது பயனாளர்களுக்கு நல்ல ஒரு வசதியாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மக்களே.